சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
வணக்கம். என் பேர் சுதா. நான் வந்து சென்னையில் வந்து ஒரு மாட்டுப் பண்ணை வச்சு நடத்திட்டுருக்கேன். ஒரு திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து kannamangalam கிராமத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு உணவு திருவிழா வச்சுருக்காங்கன்னு எனக்கு வந்துச்சு. சரி வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தேன். ரொம்ப அமைப்பாக இருந்தது. எல்லாம் நிறைய விவசாயிகள் எல்லாருமே அவங்கவுங்களோட ஓன் அவங்களோட விவசாய நிலங்கள்லேருந்து வந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே விற்கிறாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு சேல்ஸ் ஸ்பாட்டாக இது இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. ஒரு ஒரு நிகழ்ச்சியும் அவங்க நடத்திட்டு இருக்காங்க. கலை நிகழ்ச்சிகள், சிலம்பாட்டம், இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க. இவ்வளோ ஜனங்க வந்து இதெல்லாம் பார்க்கும் போது தான் தெரியுது எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க எல்லாருமே. ஸோ இது அடிக்கடி இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்தால் நிறைய பேர் நிறைய ஊரில் வந்து பயன்படுவாங்க. நிறைய நிறைய விவசாயிங்க இதனால் பயன்படுவாங்க. அவங்களுக்கும் ஒரு மார்க்கெட்டிங் ஸ்பேஸாக இது இருக்கும். உணவு திருவிழா இது மெயினாக. ஸோ இதில் வந்து பாரம்பரிய உணவு, நிறைய பாரம்பரிய உணவு சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் இங்கே சமைச்சு கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் வந்து சாதாரண மக்கள் கூட வாங்கி சாப்பிட்ற மாதிரி சுவையாக ஆரோக்கியமான சாப்பாடெல்லாம் இங்கே வந்து கிடைக்கிது.
இன்னைக்கு காலையிலேருந்து நிறைய பேர் வந்து விளையாண்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க விளையாடுறத விட பெரியவங்கள்லாம் ரொம்ப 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 ஆர்வமாக விளையாண்டாங்க. எல்லாரோட அப்பாக்களும் அண்ணாக்களும் அம்மாக்களும் தான் கில்லி, கோலி குண்டு இதெல்லாம் எடுத்து விளையாண்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் தான் சின்ன வயசில் விளையாண்டுருப்பாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நிறைய பேர் விளையாடுறத மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு கோலி குண்டை புதுசாக பார்க்குற குழந்தைக்கு அவங்க அப்பா தான் எடுத்து விளையாடுறதுக்கு சொல்லி கொடுத்தாரு. நம்ம எடுத்துகிட்டு வந்து வைக்கிறோம், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இதை குரூப் குரூப்பாக விளையாடணும்னு நினைக்கிறோம். ஆனால் எல்லாரும் ஃபேமிலி ஃபேமிலியாகவே வந்து ஆர்வமாக விளையாண்டாங்க. இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட இங்கே எல்லாருமே நாங்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்போ விடுகதைகள் நான் கேட்டேன். கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபஸ்ட்டு ஒரு செகண்டு தான் ட்ரை பண்ணுறதுக்கு பயப்பட்டாங்க. அடுத்த செகண்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லாருமே அந்த கொஷின்ஸை கேட்குறதாகட்டும், இல்லை புரிஞ்சுக்கிறதுக்காகட்டும், இல்லை அதுக்குள்ளார பங்கு பெறலாம் அப்படின்றத இயற்கையாகவே வந்துடுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்மளுக்கு இயற்கையாகவே சின்ன வயசுலேருந்தே விளையாடுற குணம் நம்மக்கிட்ட எல்லார்கிட்டையுமே இருக்குது. நம்ம எந்த வயசையுமே பார்க்க மாட்டோம். விளையாடுறதுக்குன்னு ஆர்வம் வந்துருச்சு, விளையாடுறோம் அப்படின்னு நினச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வயதுன்றது அந்த இடத்துல நிற்கவே நிற்காது. நம்ம சின்ன வயசில் மட்டும்தான் விளையாண்டோம் அப்படின்றத குறிப்பிட்டு குறிப்பிட்டு நம்மளே இப்போ பெரியவங்களானதுக்கப்புறம் விளையாடுறத மறந்துடும். அதையும் மறந்து இன்னைக்கு நிறைய பேர் பங்கு பெற்றாங்கங்க. இதில் வந்து எங்களுக்கும் சந்தோஷம், விளையாண்டவங்க எல்லாரையுமே பார்க்குறப்போ எங்களுக்கு சந்தோஷம், விளையாண்டவங்களுக்கு எல்லாருக்குமே வீட்டுக்கு போய் அவங்களோட குழந்தைங்களோட இன்னைக்கு நிம்மதியாகவே தூங்குவாங்க அப்படின்றது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இந்த விளையாட்டு நிகழ்ச்சிகள் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். மொபைல் கேம்ஸோடையும் ஃபோன்ஸு, அப்புறம் லேப்டாப்பு, டிவி இதோட மட்டும் குழந்தைங்க இருக்காங்க. பக்கத்தில் விளையாட முடியல, வீட்டுக்கு வெளியில் விட்டா பயமாக இருக்குது, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகளை சொன்னாலும் வருஷம் வருஷம் இந்த நாளுக்காக ஏங்குற குழந்தைகள் இருக்குது. நான் ஒவ்வொரு வருஷமும் பார்த்து அந்த குழந்தைங்க வளர்ந்து திருப்பியும் என்னை பார்த்து, ஆன்ட்டி போன வருஷம் நம்ம விளாண்டோமே அதை விளாட்லாம். ஏன்னா ஒரு வருஷமாக கூட விளையாடுறதை விட்டுட்டு கூட இன்னைக்கு வர்றதுக்காக ஏங்குற குழந்தைங்க இருக்காங்க. அந்த நிகழ்ச்சியெலாம் பார்க்குறப்போ அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. அதனாலேயே அங்கேருந்து நான் ட்ராவல் பண்ணி வருவேன். ஏன்னா நிறையா குழந்தைங்க வந்து நிறைய பெரியவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் நடக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ இன்னைக்கு விளையாடுறாங்க அப்படின்னா இதை பக்கத்து வீட்டில் போயோ இல்லை ஒரு வாரம் கழிச்சியோ இல்லை அவங்களோட குடும்ப நிகழ்வு அப்பயோ இந்த மாதிரி விளையாடுறப்போ சந்தோஷம் கிடைக்கும். நம்ம விட்டு போன விஷயங்கள்ல உணவோடு சேர்ந்து வீரத்தோடு சேர்ந்து விளையாட்டும் நம்ம விட்டுருக்கோம். இது எல்லாத்தையுமே மீட்டெடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள்லாம் எல்லா இடத்துலையும் நடந்துட்டுருக்கு. நம்மளுடைய கண்ணமங்கலத்தை இது ரொம்ப சிறப்பாகவுமே நடத்திட்டு வராங்க.
என் பெயர் வந்து பாலாஜி. நான் வந்து காவல்துறையில் பணியாற்றுறேன். காவல்துறை பணியாற்றிக்கிட்டு இதில் வந்து ஒரு ஈடுபாடு அப்படின்னா இயற்கை விவசாயத்து மேலே ஒரு ஈடுபாடு தான். ஒரு 5 வருடங்களாக வந்து இயற்கை விவசாயம் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஏன் இந்த இயற்கை விவசாயத்தை நம்ம முன்னெடுக்கிறோம் அப்படின்னா, அடிப்படை காரணம் அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற அனைவருடைய உடல்நிலை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வாழற வாழ்க்கையில் நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன் அந்த மாதிரி அப்படின்னா, இப்போ இருக்கிற உணவு முறைகள் வந்து பின்பற்றுறதுனால நம்மளுடைய உடல் ரீதியான பல மாற்றங்கள் வந்து ஏற்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தி அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் வந்து இல்லாத காரணம் வந்து நம்ம கடந்த 50 வருடங்களாக பயன்படுத்திய ரசாயன உரங்கள் மூலமாக வந்து உடல் நல குறைவுகள் வந்து ஏற்படுது அப்படின்ற நம்மாழ்வார் வந்து பல முறை வந்து சொல்லியிருக்காரு. அவருடைய வழியை பின்பற்றி அவருடைய சொற்பொழிவுகளை வந்து கேட்டு நாங்கள் வந்து மாறி இருக்கிறோம். அதாவது மேற்கத்திய உணவுகள் வந்து இப்போ நம்மளை வந்து ஆண்டுட்டுருக்கு. அந்த மேற்கத்திய உணவுகள் எந்த அளவுக்கு சுவையானதாக இருக்குதோ அதை விட ஒரு படி மேலே சுவையான உணவுகள் வந்து நம்ம பாரம்பரிய அரிசி வகையிலையும் சிறுதானிய வகையிலையும் வந்து செய்ய முடியும் அப்படின்றத உணர்த்துறதுக்காக தான் இந்த உணவு திருவிழா. இந்த மாதிரி நம்ம பொதுமக்கள்கிட்ட வந்து நம்ம சிறுதானிய வகையிலையும் நம்ம பாரம்பரிய அரிசி வகையிலையும் வந்து சுவையான உணவுகளை வந்து செய்ய முடியும் அப்படின்றத நம்ம கொண்டு போயிட்டோம் அப்படின்னா எல்லாரும் அந்த அடிப்படையான அந்த சிறுதானியங்களையும் அரிசி வகைகளையும் வந்து வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி வாங்க ஆரம்பிக்கும்போது விவசாயிங்க கிட்டேருந்து நம்ம வந்து கொள்முதல் பண்ணும்போது, டேரெக்டாக வந்து கொள்முதல் பண்ணும்போது அவங்க வந்து விவசாயிங்க, இயற்கை விவசாயிங்க வந்து பயனடைவாங்க. அவங்களுடைய பொருளாதாரம் வந்து டெவலப் ஆகும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த உணவு திருவிழாவை நம்ம வந்து கையெடுத்திருக்கோம். இந்த உணவு திருவிழா வந்து ரெகுலராக பண்ணும்பொழுது இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70 இயற்கை விவசாயிங்க வந்து நேரடியாக வந்து அவங்க விளைவிக்கப்பட்ட அரிசி வகைகளையும் தானிய வகைகளையும் அது சம்மந்தமான மதிப்பு கூட்டு பொருட்களையும் வந்து விற்பனைக்கு கொண்டு வராங்க. இந்த மாதிரி விதை திருவிழா, உணவு திருவிழா, அரிசி திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள் தமிழ்நாடு முழுக்க இப்போ நடந்துகிட்ருக்கு.
பல்வேறுபட்ட இயற்கை சார்ந்த உணவுகள், மருத்துவம், கலை மற்றும் பொருட்கள்லாம் விற்கப்பட்டது. மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம தமிழர்கள் வந்து நிறைய கலைகள்லாம் அழிந்து கொண்டு இருக்கிறது. சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், இந்த மாதிரி கலைகள்லாம் இங்கே நடைபெற்றது. பாரம்பரிய உணவு, நம்மளுடைய உணவையே மறந்துட்டு நிறைய துரித உணவுகளுக்கு அடிக்ட் ஆகிட்டோம். அதாவது மாப்பிள்ளை சம்பா உணவுப் பொருட்கள், அப்புறம் காய்கறிகள், மரபணுவு மாற்றப்பட்ட காய்கறி தான் நம்ம சாப்பிட்ருக்கோம். இப்போ விவசாயத்தில் இயற்கை சார்ந்த காய்கறிகள், மரபணுவு மாற்றப்படாத காய்கறிகள், நெல் விதைகள், நிறைய ஸ்டால்கள்லாம் இங்கே போடப்பட்டு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இது சிறப்பாக அமைகிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து நடைபெற நடத்தி தருகின்ற அத்தனை நண்பர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னோடய பெயர் வந்து சோபனப்பிரியா. நான் கண்ணமங்கலத்துலேருந்து வரேன். இங்கே உணவு வந்து மிகவும் சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்தது. ப்ளஸ் ஹெல்த்தி ஃபுட்டாகவும் இருக்கும். நிறைய வெரைட்டிஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. கேழ்வரகு, தானியங்கள், திணைகள் இதெல்லாம் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டு நம்ம கொடுக்கறதுனால பாரம்பரிய உணவு முறைகள் வந்து அவங்களுக்கு தெரிய வரும்.
உங்களுக்கு இயற்கை வழியில் விளைவிக்கிற பொருளை நாங்கள் சமையல் பண்ணி கொடுக்குறோம். தங்க சம்பாவில் வந்து சாம்பார் சாதம், தங்க சம்பாவில் வந்து கேசரி, ஆவாரம் பூவில் வந்து சாம்பார், கேரட்டு பீட்ரூட்டு பூரி, கொடி உருளையில் வந்து மசாலா, இந்த மாதிரி வந்து உடம்புக்கு நல்லா இயற்கையாக கிடைக்கிறது, உடம்புக்கு நல்லதாக இருக்கிற பொருளை வந்து நாங்கள் சமையல் செஞ்சு கொடுக்குறோம். முழுக்க முழுக்க இயற்கை வழியாக வந்த பொருள் இது.
நான் ஒரு இயற்கை விவசாயி, எல் பிச்சாண்டி. நாங்கள் வந்து ஒரு 10 ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். முதல்ல இயற்கை கொஞ்சமாக பண்ணிவிட்டு எங்கள் குடும்பத்தில் எடுத்து சாப்பிட்டோம். அப்புறம் இது மக்களுக்கும் பரவணுன்றதுனால எங்கள் உறவினர்களுக்கு கொடுத்தோம். இப்போ வந்து மக்களுக்காகவே இந்த உணவு திருவிழா நடக்கிற இடங்களில் ஸ்டால் அமைத்து அனைத்து பொருட்களும் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட அனைத்து பொருட்களும் கொடுத்துட்ருக்கோம். முக்கியமாக இப்போ ஒரு 10 வெரைட்டி நான் பண்ணிகிட்ருக்கேன். உதாரணமாக கருப்பு கருணி, இலுப்பப்பூ சம்பா, பூங்கார், மாப்பிள்ளை சம்பா, குள்ளங்கார், ஜீரக சம்பா, தூயமல்லி, ஸ்வர்ண மசூரி போன்ற ரகங்கள்லாம் வந்து பயிர் செய்கிறோம். பயிர் செய்து நாங்களும் சாப்பிட்றோம், மற்றவங்களுக்கும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். நிறைய இதை சாப்பிட்டவங்க எல்லாமே எங்கள் குடும்பத்தில் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாக நாங்கள் மருத்துவமனைக்கு செல்லலை. அந்த அளவுக்கு எங்களுடைய உடல்நிலை ரொம்ப நல்லா இருக்குது. மக்களாக அனைவரும் வந்து இந்த இயற்கை உணவுகளை சாப்பிட்றதுக்கு அதிக இடங்களில் கிடைக்கிது. இந்த உணவு திருவிழா போன்ற இடங்களில் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி எங்கள் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் நாங்கள் உங்கள் இடத்துக்கே கொண்டாந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். இதை வாங்கி சாப்பிட்டிங்கன்னா இயற்கை முறையில் சாப்பிடும்போது உங்களுடைய உடல்நிலை, நீங்கள் மருத்துவ செலவின்றி வாழணுன்னா இயற்கை உணவுக்கு மாறுங்க. சிறுதானியம் வந்து எங்கள் மலையில் கிடைக்கிற சிறுதானியம் நாங்கள் எங்கள் நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட இருந்து வாங்கி தான் கொடுக்குறோம். சிறுதானியத்துக்கும் எங்ககிட்ட நிறைய இருக்குது.
கிழங்கு திருவிழா கிழங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து காட்சிப்படுத்தி எடுத்துகிட்டு வந்துருக்கேன். எல்லா கிழங்கும் இருக்குது. இதை பற்றி மக்களுக்கு வந்து சரியாக எந்த இதுவும் சரி புரிதல் இல்லை. அதுக்காக எல்லோரும் கண்காட்சிப்படுத்திட்டு இருக்கோம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து. இங்கே இருக்கிற எல்லாமே டிஸ்பிளே தான் பண்ணி வச்சு. பூசணிக்காய் இருக்குது, வெத்தலை வள்ளி கிழங்கு இருக்குது நம்மக்கிட்ட. கொடி உருளை எங்கிட்ட நிறைய அதிகமாக இருக்குது. விதைக்கு இருக்குது கொடுப்பேன், வெத்தலை வள்ளி கிழங்கு கொடுப்பேன், நிறையா எல்லாமே இருக்குது. ஃபோன் பண்ணி எல்லா நாட்டு காய்கறிகளும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். காய்கறி, செடி காய்கறிகள், கொடி காய்கறிகள் எல்லாமே இருக்குது. வெண்டை, அவரை செடி, கொடி அவரை, பூசணி, சுரக்காய் ரகங்கள் அப்படின்னு எல்லாமே இருக்குது. பூசணிக்காய் எல்லாம் மொத்தம் ஒரு 40 ரகம் இருக்குது நம்ம.
4 தலைமுறை மண்பாண்ட கலைஞர்ன்ற வரையில் மண்பாண்ட கலையில் பயிற்சியும் பெற்றிருக்கேன். இது வந்து சாமானிய மக்கள்லாம் மீண்டும் வந்து பழைய பாரம்பரிய திரும்புறதுக்காக இந்த ஊர் உணவு திருவிழா நடந்துருக்கு. இது முக்கியத்துவம்னு கேட்டால், அதாவது ஆகாயம், பூமி, காற்று, நீர், அது 4 சேர்ந்தது தான் விதையினுடைய பாரம்பரியத்தில் வருது. அதே நேரத்தில் இதை நாளே இல்லைன்னு சொன்னால் உணவு உற்பத்தி பண்ண முடியாது. ஆனால் எங்கள் மண்பாண்டம் வந்து 5 பூதங்களால் உருவானது. நீர், நிலம், காற்று, ஆகாயம், பூமி, நெருப்பு ஆக 5 பூதங்களால் தான் உருவாக்கப்பட்டது மண்பானை. மண்பானை வந்து எப்பவுமே வந்து தன்னை குளிர்ச்சியாகவே வச்சுருக்கும். அது வந்து என்றைக்குமே அது வெயில் கோடையிலும் சரி, குளிர்காலத்திலும் சரி, அது வந்து குளிர்ச்சியாகவே வச்சுருக்கும். மண் வந்து மண்ணுடைய குணம் வந்து தன்னை குளிர்ச்சியாகவே அடுத்தவங்களுக்கு தொந்தரவும் கொடுக்காது, அதாவது அடுத்தவங்களுக்கு நோயும் கொடுக்காத தன்மை பெற்றது இந்த மண் பாத்திரம். இந்த மண் பாத்திரம் வந்து மீண்டும் வந்து மக்கள் வந்து இந்த மண் பாத்திரத்தை திரும்பி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் திரும்பும் காலகட்டத்தில் அவங்க அதிகமாக விரும்பும் கால நேரத்தில் உற்பத்தி பண்ண ஆள் இல்லாமல் காலத்தை கீழ் நோக்கி போகிறது. இந்த நிலைமை மாறணும்னு சொன்னால் இன்னும் மக்கள் வந்து இதுக்கு வந்து மீண்டும் முக்கியத்துவம் கொடுத்து அவங்க வந்து அந்த அதுக்கு வந்து அது அதிக பயன்பாடு படுத்தினால்தான் அடுத்த ஜெனரேஷன் வந்து இந்த கற்றுக்குன்னு அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுது. இல்லையான்னா இப்போ வந்து சிட்டுக்குருவியும் அதே மாதிரி தான் நாளுக்கு நாள் டெலிஃபோன் கதிர்வீச்சால் கீழ் நோக்கிட்டு போயிருக்குது. அதே மாதிரி பனைமரமும் நாளுக்கு நாள் கீழ் நோக்கிட்டு இருக்குது. இந்த மூணு மண் பாண்டமும் நாளுக்கு நாள் கீழ் நோக்கி போகுது. இந்த மூணும் வந்து மீண்டும் வந்து மீண்டு எடுக்கணும்னு சொன்னால் மக்கள், பொதுமக்களாகிய உங்கள் கையிலும் அரசாங்கமும் இதுக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு மீண்டும் ஒரு முறை இந்த ஊர்தோறும் உணவு திருவிழாவுக்கு வருகை தந்து ஆதரவுகளை அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு 15 ஆண்டு காலமாக இந்த இயற்கை உணவுத்துறையில் நீண்ட காலமாக இருக்கோம். அதாவது உணவுத்துறை என்பது என்னோடய வாழ்க்கை சில விஷயங்கள் நடந்த நோயின் காரணமாக இதுலேருந்து மீண்டு எடுத்து எப்படி வர்றது, அப்போ இந்த உணவு முறை தேடல். இப்போ எங்களை பயிற்சி அளித்தவங்க தமிழ்நாடு ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கத்திலேருந்து இந்த பயிற்சி உணவு முறை கொடுத்தாங்க. அதன் மூலமாக சிறுக சிறுக நிறைய உணவு பயிற்சி எடுத்தோம். இப்போ வானத்தில் நம்மாழ்வாரோட பயிற்சி எடுத்தோம். அப்புறம் சிவகாசி மாரஞ்சி அவங்க கூட இணைஞ்சு இந்த உணவுத்துறை நிறைய விளம்பரப்படுத்தணும். அதே மாதிரி தொடர்ந்து இந்த நெல் திருவிழா, நெல் விவசாய திருவிழா, விதை திருவிழாவில் வந்து தொடர்ந்து பங்கேற்கணும். இப்போ kannamangalam த்தில் உள்ள தொடர்ந்து 4 ஆண்டாக நடந்தது. நான் தொடர்ந்து வந்து பங்கேற்று மக்களுக்கு உண்டான முழுமையான ஓரளவுக்கு இயற்கை உணவு கொடுக்க முயற்சி எடுக்கிறோம். இயற்கை உணவு கொடுக்குறோம். இந்த ஆண்டு ஃபஸ்ட்டு முதல் முறையாக இயற்கை உணவு பயிற்சி முறை கொடுத்துருக்கோம். இயற்கை உணவு எப்படி சாப்பிடுவது, அதன் செய்முறை விளக்கம், அது எப்படி செயல்படுத்துவது, இது ரெண்டுமே நமக்கு அவங்களும் இன்றைக்கி இந்த வாட்டி சொல்லி கொடுத்துருக்கோம். அதாவது முழுவதும் மனிதர்கள் சமைத்த உணவு சாப்பிட்றாங்க. அதில் வந்து கொஞ்சம் சிறுக, அதாவது ஒரே நாளில் முழுமையும் இயற்கை உணவு மாற முடியாது. அதனால் வந்து சமைத்த உணவு திறக்க முடியாது. மிகினும் குறையினும் நூலோர் நோய் செய்யும், அதை மாதிரி நமக்கு வகுந்துண்டு வாழ்வது எப்படி முடிஞ்ச வரைக்கும் ஒரு சில டயத்தில் இயற்கை உணவு, சில முறை சமைத்த உணவு, இது எப்படி சாப்பிடுவது, இதனால் உடலில் மனதில் வாழ்க்கையில் என்ன மாதிரி மாற்றம் நிகழும், இதுதான் இன்றைய கிளாஸ் பயிற்சி நம்ம கொடுத்தோம். அதாவது ஒரு நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் காலையில் பழங்கள் மட்டும் எடுத்துக்கொள்வது, மத்தியானம் அறுசுவை உணவு எடுத்துக்கொள்வது, இரவு கஞ்சி மாதிரி உணவு எடுத்துக்கொள்ளலாம். அதை முடியாதவங்க காலையில் கஞ்சி மாதிரி உணவு, மத்தியானம் அறுசுவை உணவு, இரவு பழ உணவு, இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். இதனால் உடலும் மனமும் ஆரோக்கியம் பெறும். வாழ்க்கை ஒரு உற்சாகமாக பயணம். அந்த வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். நோயால் நம்ம கஷ்டப்படுறத விட நோய் இல்லாமல் வாழ்வது எப்படி, அதான் முக்கியமான விஷயம் சொல்லிக் கொடுக்கணும் இங்கே. அதாவது நோய் வந்த பிறகு அவஸ்தைப்படுவதை நோய் வருமுன் காப்பது நல்லது. அப்போ நம்ம நோய்க்கு வருவது முன்னாடி நம்ம என்ன மாதிரி உணவு முறை எடுத்துக்கொள்வது, மருந்து எடுத்துக்கொள்ளாமல் வாழ்வது எப்படி, மருந்தில்லா வாழ்வியல் முறை, இதான் திருப்பி திருப்பி நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நம்ம அதாவது முடிஞ்ச வரைக்குமே நல்ல காய்கறிகள், நல்ல பழங்கள், சத்துள்ள தானிய வகைகள், இது எல்லாமே எடுத்துக்கொள்ளதை திருப்பி திருப்பி பயிற்சி கொடுக்கணும். நம்ம அதாவது பேசுவது மட்டும் செயல் இல்லாமல் அது செய்முறை விளக்கம். ஒரு உணவு எப்படி சாப்பிடுது. இப்போ இன்றைக்கி நம்ம கொடுத்த பார்த்தீங்கன்னா ஒரு உணவு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஜூஸ்னு கொடுத்தோம். அதாவது காய்கறியில் ஜூஸாக கொடுக்கலாம் என்பது சொல்லி ஒரு உணவு இருக்குது. நம்ம இந்த பீட்ரூட் ஜூஸ் ஒன்று கொடுத்துருக்கோம். அது செய்முறை விளக்கம் சொல்லி கொடுத்துருக்கோம். அது குடித்தால் என்ன நன்மை வருது. இப்போ இன்றைக்கி நிறைய பிரச்சனை மக்கள் உள்ளது ரத்த சோகை நோய். ரத்த சோகை நோய்க்கு நம்ம ரத்த சோகை மாத்திரை சாப்பிட்டாலும் தீர்வு கிடைக்கும் என்பது நமக்கு தெரியாது. உணவு நம்மளை தீர்வு கொடுக்கும். ஒரு முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் 2 நாள் இந்த பீட்ரூட் மட்டும் எடுத்துக்கொண்டாலும் ரத்த சோகை நீங்கும், உயர் ரத்த அழுத்தம் இல்லாமல் இருக்கும், ரத்தம் நல்லா பியூரிட்டாக கிடைக்கும். அப்போ இது ஒரு உணவு. நெல்லிக்காய் பானம். இப்போ நெல்லிக்காய் என்பது நமக்கு உடம்புல இம்யூனிட்டி சக்தி அதிகம் கொடுக்குறது. விட்டமின் ஏ, பி, சி என்பது வர அந்த நம்ம இந்த ஆய்வு வேணாம், ஆரோக்கியம் கொடுப்பது. தமிழில் ஆ என்பது முக்கியமான பொருட்கள். இந்த நெல்லிக்காய் சாப்பிட்டால் ஆரோக்கியம் தரும். இது ஔவையார் சொன்னது. அப்போது இந்த ஔவைக்கனி சொன்னது தங்கக்கனியோட இணையாது நெல்லிக்கனி. இப்போ இந்த நெல்லிக்கனி நம்ம நிறைய பேர் தவிர்க்கிறோம். இப்போ நெல்லிக்கனி நம்ம பச்சையாக சாப்பிடும்போது என்ன ஆரோக்கியம் கிடைக்குது? உடம்புல நல்ல ஒரு இளமை மீட்டெடுக்க முடியும், ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த நெல்லிக்காய் ஜூஸ் ஒன்று, பீட்ரூட் கீர் ஒன்று கொடுத்துருக்கோம். வாழைத்தண்டு சாறு. உடம்புல இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த கல்லடைப்பு வருது. இந்த கல்லடைப்பு நோய் வரும் முன் காப்பது என்பது இந்த வாழைத்தண்டு சாறு. இந்த வாழைத்தண்டு சாறு சொன்னால் மக்கள் மூலிகை மாதிரி ஆகிடும். வாழைத்தண்டு சர்பத்து அந்த மாதிரி கொடுக்குறோம். அப்போ இது வெண்பூசணி நீர்மோர் அந்த மாதிரி ஒன்று. இந்த மாதிரி பலதரப்பட்ட வித காய்கறிகள், உணவுகள், பழங்கள் கலந்த உணவு உடுத்துவது எப்படி, உட்கொள்வது எப்படி, இதனால் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கிது. இதுதான் திருப்பி நம்ம பயிற்சியாக கொடுக்குறோம் உங்களுக்கு. அதனால் அதாவது சொல்வது மட்டும் இல்லாமல் செய்முறையும் சொல்லி அவங்களுக்கு புரிய வைத்து ஒரு பயிற்சி வகுப்பாக எடுத்துருக்கோம் இந்த வாட்டி. அதாவது ஒவ்வொரு முறையும் ஒரு பயிற்சி எடுப்போம். இந்த வாட்டி இந்த உணவு சார்ந்த பயிற்சி கொடுத்துருக்கோம். நல்ல மக்களுக்கு ஒரு அவேர்னஸ்ஸு, ஒரு நல்ல மக்கள் அவேர்னஸ் சேரும் நம்பிக்கையோடு இருக்கும். இது மக்கள் ஆரோக்கியம் தான் முக்கியம். ஏன்னா நமக்கு இன்றைக்கி விலை இல்லாதது ஆரோக்கியம். எவ்வளோ விலை கொடுத்தாலும் ஆரோக்கியம் கிடைக்காது. இப்போ ஆரோக்கியம் எப்படி கிடைக்கிறது என்பது இந்த மனது, இந்த உணவு, இந்த உடல் சார்ந்த வாழ்க்கை தான். மனசு தான் முக்கியமானது. ரொம்ப மனசு எந்த அளவுக்கு நம்ம இளமையை ஏற்றுக்கொள்ளும். அதாவது உடம்புல முடி வெள்ளையார் கருப்பாக இருக்குல்ல, மனசு இளமையாக இருக்கணும். இந்த மனசு இளமையாக இருக்க இருக்க என்ன ஆகும்னா ஆரோக்கியமாக இருக்கும், நோய் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கலாம். மகிழ்ச்சி தான் இன்றைக்கி விலை கொடுத்து வாங்க முடியாது. மகிழ்ச்சி என்பது தான் முக்கியமானது. எல்லா நோய்க்கும் மூல காரணம் மகிழ்ச்சி இழப்பு தான். மனக்கவலை, மலச்சிக்கல், இந்த மூணு ஒருங்கிணைக்கிறது. இப்போ மனச்சிக்கல்லேருந்து மலச்சிக்கல் போயிடுச்சுன்னா மலச்சிக்கல் போய்ட்டு, மலச்சிக்கல் போயிடுச்சுன்னா மனக்கவலை போய்ட்டு, மனக்கவலை போயிடுச்சுன்னா ஆரோக்கியம் வந்துடும், ஆரோக்கியம் வந்தால் மகிழ்ச்சி வந்துடும். இந்த மகிழ்ச்சியே நன்று. மலச்சிக்கல் முக்கிய காரணமே மனச்சிக்கல் தான் காரணம். நிறைய கவலைகள், நிறைய ஓட்டங்கள், பொருளாதார தேடல், அது நமக்கு காலையிலேருந்து காலை கடன் கழிக்கிற மறந்துடும். இப்போ இதுக்கு தீர்வு ஃபஸ்ட்டு நமக்கு காலை பழங்கள் எடுத்துக்கொள்வது. அதாவது பப்பாளி பழங்கள், இதே ஒரு நார்ச்சத்துல நிறைய பழங்கள் சாப்பிடும்போது மலச்சிக்கலுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இது ஒரு காரணம். நிறைய காய்கறியோட உணவு, வெறும் சாப்பாடு சாப்பிடாம நிறைய பேர் இன்றைய சாப்பாடு பார்த்திங்கன்னா காய்கறி தவிர்க்கிறாங்க. காய்கறி நிறைய எடுத்துக்கிறாங்க. நார்ச்சத்து உள்ள காய்கறிகள் இது எடுத்துக்கொள்ளனால் உடம்பு நல்ல நார்ச்சத்து நிறையா வந்து மலச்சிக்கலை குறையும். முடிஞ்ச வரைக்கும் நிறைய நீர்கள், அதாவது நமக்கு பழச்சாறுகள் அருந்தணும், மண்பானை குடிநீர் குடிக்கணும். இது காஃபி டீ கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் விலகி நிற்கணும். இரவு முடிந்த வரைக்கும் பழங்கள் மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு பார்த்தோமானால் ஒரு வாரம் இது தொடர்ந்து நம்ம பின்தொடர்ந்து வந்தாலே மலச்சிக்கல் சிறுக சிறுக குறைஞ்சிடும். இது மட்டும் நம்ம வாழ்க்கையில் முடிஞ்ச வரைக்கும் பயன்பட்டு வந்தாலே மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கலாம். சரிங்களா? நல்ல பழங்கள் அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி பழங்கள், பப்பாளி பழம், பலாப்பழம், சப்போட்டா, இந்த மாதிரி நிறைய பழங்கள் இருக்குது. நம்ம நாட்டு பழங்கள் கொய்யா ரொம்ப நல்லது விஷயம். கொய்யா ரொம்ப அற்புதமான மலச்சிக்கலை தீர்க்க வல்ல கொய்யா பழம். அதே மாதிரி நம்ம தேநீர், கடுக்காய் தேநீர் அது எடுத்துக்கொண்டாலும் கொய்யா இலை கடுக்காய் தேநீர் எடுத்துக்கொண்டாலே மலச்சிக்கல் வந்து குறையலாம். இப்போ அடுத்து நம்ம ரத்த சோகை நோய், இது நிறைய பேருக்கு இன்றைக்கி நிறைய பிரச்சனை. ரத்த சோகை நோய், ரத்த சோகை நோக்கி தொடர்ந்து முடிஞ்ச வரைக்கும் பீட்ரூட் நிறைய உணவாக எடுத்துக்கலாம். பீட்ரூட்டு, பேரிச்சம்பழம், செவ்வாழை, அத்திப்பழம், இது நம்ம ரத்த சோகைக்கு ரொம்ப அற்புதமான உணவு. இப்போ நம்ம எப்படி ரத்த சோகை நீக்க உள்ளதுன்னு கேட்குறப்ப அதுக்கு முடிஞ்சாரு பீட்ரூட் ஜூஸாக குடிக்க சொல்கிறோம். வாரத்தில் 3 நாள் பீட்ரூட் ஜூஸு, 3 நாள் அத்திப்பழ ஜூஸு, முருங்கைக்காய் இட்லி, முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைப்பூ இல்லை முருங்கை இலை, இது நம்ம இட்லியாக பயன்படுத்தும் போது கட்டமாக ரத்த சோகை நீங்கும். மாப்பிள்ளை சம்பா அரிசியில் முருங்கைக்கீரை உருவி அது இட்லியில் கலந்து சாப்பிட்டு கொண்டு அது கூட இணைய நம்ம சாம்பார் வைக்கும்போது முருங்கைக்காய் சேர்த்துக்கணும். முருங்கைக்காய் ரொம்ப அற்புதமான மருந்து, உணவாக மாறுது. அதனால் அந்த காலத்தில் நம்ம நிறைய முருங்கைக்காய் சேர்த்துக்கிட்டோம். முருங்கைக்கீரை விலையும் ரொம்ப எளிமையானது, எல்லார் வீட்லேயும் வளருது. முருங்கைக்கீரை, பீட்ரூட்டு, அத்திப்பழம், செவ்வாழை இது தொடர்ந்து சாப்பிட்டாலே ரத்த சோகை ஈஸியாக நீங்கும். ஒரு மண்டலமாவது தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பார்க்கணும். நம்ம காஃபிக்கு மாற்று உணவாக இந்த பீட்ரூட் ஜூஸு, கேரட் ஜூஸு, அத்திப்பழ ஜூஸு, தேங்காய் பால் இது குடித்தோம்னாலே இரத்த சோகை நீங்கும். பெண்களுக்கு உண்டான மாதவிடாய் பிரச்சனை, நிறைய பெண்களுக்கு இரத்த சோகை காரணம் ரத்தம் இல்லாமை தான் மாதவிடாய் பிரச்சனை. மாதவிடாய்க்கு முக்கியமான தீர்வு நமக்கு தினசரி பார்க்குற ஒரு பூ, வாழைப்பூ. இந்த வாழைப்பூ நீங்கள் வாழைப்பூ சாறு மாதிரி குடிக்கலாம், வாழைப்பூ கூட்டு மாதிரி பயன்படுத்திக்கலாம், வாழைப்பூ பொரியல் மாதிரி, இல்லை வாழைப்பூ இந்த முடிஞ்ச வரையும் வாழைப்பூ சாறு, வாழைப்பூ கூட்டு, வாழைப்பூ இது பயன்படுத்தும் போது உடம்புக்கு இந்த இரத்த சோகை நீங்கும். பெண்கள் உண்டான மாதவிடாய் பிரச்சனை தீர்வு கிடைக்கும். மாதவிடாய் காலத்துக்கு பகுதி 3 நாள் முன்னாடி புளிப்பு, உப்பு, இனிப்பு, காரம் குறைச்சாலே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அவங்களும் முடிஞ்ச வரைக்கும் பழங்கள் நிறைய எடுத்துக்க சொல்கிறேன். பழங்கள் நிறைய நீங்கள் ஏன் சப்போர்ட் பண்ணுறேன்னா, பழங்கள் எடுக்க எடுக்க உடம்புல ரத்தம் நன்கு ஊறும், இந்த கார அமில சத்து குறையும். இல்லை முடிஞ்ச வரைக்குமே இந்த வாழைப்பூ உணவு எடுத்துங்க. வாழைப்பூ, வாழைத்தண்டு, கொய்யா இலை தேநீர், அந்த மாதிரி உணவு எடுத்துக்கொள்ளாதனால மாதவிடாய் பிரச்சனை சீர்வாடும், மலச்சிக்கல் பிரச்சனை தீர்ந்திடும், ரத்த சோகை நீந்திடும். ரத்தம், மலச்சிக்கல், மாதவிடாய் மூன்றும் ஒன்று ஒன்று இணைக்கிறது. அது தகுந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்து பழகி மன அமைதி ரொம்ப முக்கியம். மாதவிடாய் காலத்தில் ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் மகிழ்ச்சியாக இருந்து பழகுங்க. அதாவது அடுப்பு போகிறது கொஞ்சம் குறைச்சிங்க. அந்த அதில் நம்ம இயற்கை உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். நல்லா ரிலாக்ஸாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி ஒன்றே தான் எல்லா நோய்க்கும் தீர்வு கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.